Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் வருட பிறப்பை பற்றின சிறப்புகளை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ் கேலண்டரில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பஞ்சாங்கத்தில் வந்து அறுபது வருடங்கள் இருக்குது. இந்த அறுபது அறுபது வருடத்துக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்குது. ஸோ முப்பத்தி ஏழாவது வருடமான சுபகிருது ஆண்டு வந்து சனிக்கிழமை எட்டு பதினைந்து நிமிடத்தோட முடிஞ்சு குரோதி வருடம், அதாவது முப்பத்தெட்டாவது ஆண்டான குரோதி வருடமானது ஆரம்பிக்க போகுது. ஸோ இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் வந்து பன்னிரெண்டு ராசிகளை கடந்து திரும்பவும் வந்து மீன ராசியிலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது தான் நம்ம தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடுறோம். அதாவது தமிழ்நாட்டை தமிழ் வருட பிறப்பாகவும் கேரளாவில் விஷுவாகும். ஸோ ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு விதமான பெயரில் வந்து கொண்டாடப்படுறது. ஸோ இந்த வருடத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் குரு பகவான், மங்களகாரகனான குரு இருக்கிறார். கூடவே சூரியனோட சேர்க்கையான நடைபெற போகுது. அதாவது சூரிய மங்களம் சொல்லுவாங்க இல்லையா, சூரிய குரு சேர்க்கை வர நடக்க போகுது. இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ந வந்து நடக்கும். ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக வந்து நாளைக்கு அமைய போகிறதுனால எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்க ஆரம்பிக்கும் இந்த ஆண்டு. பொதுவாகவே சித்திரை வருட பிறப்பு என்றாலே வசந்த காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ குரோதி வருடம் என்றாலே நிறைய பேர் வந்து நிறைய விஷயமா போட்டிருக்காங்க. அதாவது கெட்ட விஷயங்கள் நிறைய நடக்கும், விரோதம், வம்பு, வழக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் வந்து உண்மையாக பொய்யா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் மங்களகரமான நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய திருமணங்கள் நடைபெறும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஸோ செல்வ செழிப்பான ஒரு விஷயம் வந்து இந்த வருடத்தில் நம்மளுக்கு நடைபெற போகுது. ஸோ வந்து எல்லாருமே வந்து நாளைக்கு ஃப்ரெஷ்ஷப்பாக வந்து ஆகிட்டு உங்களோ என்ன மாதிரி ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் வந்து நாளைக்கு வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது சமநிலைப்படுத்தக்கூடியது வெள்ளை நிறம். ஃபுல் ஒயிட் போட முடியலனாலும் வெள்ளை நிறம் கலந்த ஆடைகளை வந்து பயன்படுத்தும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். எத்தனை மணிக்கு சாமி கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே நீங்கள் உங்களோட வழிபாட்டை நீங்கள் ஆரம்பித்து முடிக்கலாம். முந்தைய நாள் இரவே, அதாவது சனிக்கிழமை இரவே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் மா, பலா, வாழை, இது வந்து முக்கணிகள் சொல்லுவோம் இல்லையா. ஸோ இது மட்டும் இல்லாமல் மாம்பழம், அதாவது மஞ்சள் நிறம் கலந்த பழங்களை நிறைய வச்சுட்டு பூஜை, அதாவது மங்களகரமான விஷயங்கள் என்ன இருக்குது, குங்குமம், மஞ்சள், புது ட்ரெஸ் ஏதாவது, அதாவது பட்டு புடவைகள் இருந்தால் பட்டு புடவைகள் வைக்கலாம், காசு இருந்தால் காசு வச்சுட்டு ஜுவல்ஸு, ஸோ இது எல்லாமே ஒரு தட்டில் வச்சு அந்த கண்ணாடி முன்னாடி வச்சுருங்க. வருடம் பிறக்கும் அன்னைக்கு காலையில் எழுந்து அந்த கண்ணாடியை பார்த்துட்டு அந்த வச்சுருக்க திங்ஸையும் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப மங்களகரமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதான் ஒரு ஐதீகம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம வருஷப்பிறப்பு அன்னைக்கு புளிப்பு, துவர்ப்பு, உப்பு, இது இது மாதிரியான விஷயங்கள் வந்து பானகம் கலக்கி வச்சுட்டு ஸோ அதை குடிக்கிறதுலன்னா நம்ம வாழ்க்கையில் கசப்பு, இனிப்பு, ஸோ துவர்ப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது எல்லாமே வந்து சமமாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத நம்ம ஏற்றுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பயணம் செய்யணுன்றது தான் இதோட தாத்பரியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you so much.